Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சி ஸ்ரீ கிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருபத்தி ஏழாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் அருகே உள்ள கீழ்அம்பி கிராமத்தில் சுமார் முப்பது வருடங்களுக்கு மேலாக இயங்கி வரும் காஞ்சி ஸ்ரீ கிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இருபத்தி ஏழாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் காஞ்சி கிருஷ்ணா கல்வி அறக்கட்டளை நிறுவனர் ப. போஸ் தலைமை வகித்தார். தாளாளர் டாக்டர் அரங்கநாதன், தலைவர் வி ஜெயக்குமார், செயலாளர் கே வீரராகவன் மற்றும் பொருளாளர் மல்லிகா மாதவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரி முதல்வர் முனைவர் கு வெங்கடேசன் விழாவிற்கு வருகை புரிந்த அனைவரையும் வரவேற்று ஆண்டு அறிக்கையினை வாசித்தார். இந்நிகழ்ச்சியில் சென்னை பல்கலைக்கழக தேர்வு கட்டுப்பாட்டாளர் டாக்டர் இளங்கோவன் வெள்ளைச்சாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுமார் ஐநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியருக்கு பட்டங்களை வழங்கினார். முன்னதாக சென்னை பல்கலைக்கழக அளவில் முதுகலை உயிரி வேதியியல் துறையில் எட்டாவது இடம் பிடித்த we Renita mini, இளங்கலை இயற்பியல் துறையில் ஒன்பதாவது இடம் பிடித்த கே பரமேஸ்வரி, இளங்கலை நுண்ணுயிரியல் துறையில் பத்தாவது இடம் பிடித்த கே கோபிகா, முதுகலை தமிழ் துறையில் பத்தாவது இடம் பிடித்த கே லாவண்யா ஆகிய மாணவிகளுக்கு பதக்கங்கள் மற்றும் பட்டங்கள் வழங்கி சிறப்பித்தார். இதில் பட்டம் பெற்றவர்களுக்கு நிர்வாக இயக்குநர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். நிறைவாக கல்லூரி துணை முதல்வர் மா பிரகாஷ் கலந்து கொண்டு அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். மேலும் இதில் அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.